வாழ்க வளமுடன். வணக்கங்க. இது பாருங்கள், நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச அவரைக்காய். இது வெள்ளாட்டு கொம்பு அவரைன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம இப்போ பொரியலுக்கு பயன்படுத்த போகிறோம். அவரைக்காய் பாருங்கள், க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மிளகா, வர மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அவ்வளோதான். அளவு எண்ணெய் பயன்படுத்தலாம். அப்புறம் கொஞ்சம் கடுகுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அப்புறம் வரமிளகாய், அடுத்து வெ பூண்டு வெங்காயம் போட போகிறேன். நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அடுத்து இப்போ நம்ம அவரைக்காயை போட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம், கொஞ்சமாக. அடுத்தது மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்த போகிறோம். அடுத்து உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து, அவரைக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம தண்ணி சேர்த்து கிளறிட்டு மூடிடணும். மூடி எடுக்கலாங்க. எடுத்தோடனே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அது ட்ரை ஆகிறதுக்காக நான் ஏற்கனவே வச்சுருக்கிறேன் கடலக்கொட்டை தூள் இடித்து வச்சுருக்கேங்க. அதை போட்டு லேசாக அப்படியே கிளற போகிறேன். நல்லா டேஸ்ட்டுக்காக கடலக்கொட்டை கடலக்கொட்டையும் எள்ளும் சேர்த்து இடித்து வச்சுருக்கேங்க. அதை போட்டு கிளற போகிறேன். முடிஞ்சதுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டி நல்லா ட்ரை ஆகிடுச்சி. அவ்வளோ சூப்பராக இருக்கும் மண் சட்டியில் செய்கிறத விட. இதோட சுவையும் அருமையாக இருக்கும். நன்றிங்க.